அனைவருக்கும் வணக்கம். இங்கே சங்கர் நாராயணன் அமர்ந்திருக்கிறார். இப்போ 2024ல இருக்கோம். 1976ல இதே இடத்துல RR சபாவில் எமர்ஜென்சி எதிர்த்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தை நாங்கள்லாம் சேர்ந்து தான் ஆர்கனைஸ் பண்ணோம். அந்த கூட்டத்தை நடத்துவதற்கே அவ்வளவு பயம் அந்த காலத்துல. அதுல doctor Hegde, KS Hegde, supreme court ஜட்ஜா இருந்து ராஜினாமா செய்து பாஜகவில் பின்னால சேர்ந்தவர் MP ஆனார். அப்புறம் ஈரா செழியன், சோ ராமசுவாமி, இவங்க தான் அந்த கூட்டம் நடத்த முடியுமா முடியாதாங்கிறது. அதாவது கூட்டத்துக்கு யாராவது வந்தாக்க கைது செய்கிற ஒரு நிலை. எங்களை சொல்றான், இன்னும் ஒரு 15 நிமிஷத்துல உங்களை கைது செய்ய போறோம். அதுதான் எமர்ஜென்சி. இப்போ அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி என்று கூறுகிறார்களே, அது எவ்வளவு பெரிய பொய் என்பதை அன்றைக்கு எமர்ஜென்சி எப்படி இருந்தது என்றதை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அவர் சாதாரண இளம் வக்கீல். அப்போதான் எனக்கு திருமணம் ஆகியிருந்தது. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இந்த மாதிரி இந்த நாட்டுல ஒரு இருண்ட காலம் இருக்கிறது. அந்த காலத்திலிருந்து நாம வெளிவருவோங்கிற நம்பிக்கையே கிடையாது. யார் வீட்டுக்கு போனாலும் எனக்கு அந்த காலத்துல கொடுக்கப்பட்ட பொறுப்பு, ஒரு 150 குடும்பத்துல அந்த குடும்பத்துக்கு தலைவர்கள் ஜெயில இருந்தாங்க. அந்த குடும்பங்களுக்கெல்லாம் ரேஷன் வாங்கி கொடுக்கிற பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா எல்லா இடத்துலையும் போய், அப்போ சோக்கிட்ட போய் நான் எமர்ஜென்சி போது மாதம் மாதம் 100 ரூபா கலெக்ட் பண்ணுவேன். இதெல்லாம் எதுக்குன்னா அந்த குடும்பங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கிற பொறுப்பு. இந்த மாதிரி ஒரு நிலை. அப்போ இந்த மீட்டிங் நடத்தும் பொழுது கூட்டத்துல யாரும் ஹால்ல யாருமே இல்லை. கூட்டம் வருமா வராதா தெரியாது. சோ வந்தார் உள்ள. வெளியில இந்த சினிமா ஹால்ல இருந்து வெளியில போக மாட்டாங்க பாருங்க, அது மாதிரி ஹாலுக்கு உள்ள வந்தாங்க எல்லாரும். என்னால மறக்கவே முடியாது. எல்லாம் அங்கங்க சுத்தி நின்றுட்டு இருந்தவங்க வருவாங்களா வராங்களா தெரியாது. நாங்க ஒரு 7-8 பேர் இந்த மீட்டிங்கை நடத்துவதற்காக மாத்திரமே இருந்த ஒரு குழு தான் இருந்ததுங்க. சரி, நாம இன்னைக்கு கைதாக போகிறோம், மீசாவோ இதுவோ தெரியவில்லை அப்படிங்கிற நிலைமையில சோ வந்து இறங்கி உடனே அந்த கூட்டம் ஹால் உள்ள வந்த உடனே போலீஸுக்கு வந்து நம்ம யாரும் இனிமே யாரை கைது செய்ய முடியாது என்ற கூட்டம் அதை ஈர்த்த சோ. அன்றைக்கு வந்து tamilnadu ல நடந்த ஒரே கூட்டம் எமர்ஜென்சி எடுத்து இந்த ஹாலில் தான் நடந்தது.
அன்றைக்கு இரவு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? KS ஹெக்டேயோட பேசிட்டு இருந்தோம். திடீர்னு லைட் ஆஃப் ஆயிட்டு எங்க பார்த்தாலும் அந்த ஹோட்டல்ல ஒரே இருட்டு. அப்போ அதாவது அதுக்கு முன்னால ஒரு கேள்வி கேட்டோம், எங்க பார்த்தாலும் இருட்டா இருக்க, நம்பிக்கையே இல்லையே, ஜனங்களுக்கெல்லாம் இது வந்து நல்லது நடக்குதுன்னு நினைக்கிறாங்க, ட்ரெயின்லாம் சரியான டயத்துல போறதுன்னு நினைக்கிறாங்க, ஸ்ட்ரைக்கெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, நாட்டுல அமைதி இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஒழுக்கம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா எந்த சுதந்திரமும் இல்லை, கோர்ட்டெல்லாம் பணிந்து விட்டது, பத்திரிகையெல்லாம் வாய் மூடி விட்டது. ஆனா ஜனங்களுக்கு இன்னும் எமர்ஜென்சி பிடிச்சிருக்க மாதிரி தெரியுது, இதுல இருந்து வெளியில வர முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய பயம் இருக்கிறதுன்னு நாங்க சொன்னோம். அப்போ லைட் ஆஃப் ஆயிடுச்சு, ஒரே இருட்டு. அப்ப அந்த ஊதுவத்தி மெழுகுவத்தி ஏற்றி வச்சாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த இருட்டுக்கு ஆன்சர் இந்த மெழுகுவத்தி, you keep the flame of freedom alive அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த நாட்டின் பேர்ல இந்த நாடு இருண்டு விடாதுங்கிற ஒரு அந்த ஒரு நம்பிக்கையை தவிர வேற எதுவுமே இல்லாத ஒரு குழு போராடியத, அதன் மூலமாக தான் நம்ம நாட்டுல மறுபடியும் சுதந்திரம் வந்தது. இந்திரா காந்தி கையிலே இருந்து மறுபடியும் நமக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு காரணம் அந்த எமர்ஜென்சி ஏற்று போராடிய அரசு. இது உண்மை, யாரும் மறுக்கவே முடியாது. இப்போ எமர்ஜென்சி இருக்கிறது. இப்போ வந்து அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறையினாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த PMLA சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த PMLA சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த PMLA சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணாங்க, இந்த ஜட்ஜு இந்த சுப்ரீம் கோர்ட் இதுல பார்லிமெண்ட்ல இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்க இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்துதான் அந்த PMLA சட்டம் செல்லும் தேவை என்று உச்ச நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது வந்து கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடிச்சு வெளிநாட்டுக்கு கொண்டு போறவங்களை எல்லாம் கைது செய்து 1,00,000 கோடி ரூபாய் சொத்தை பிடிச்சிருக்காங்க. 20,000 கோடி ரூபாய் அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5000 கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் 50 கேஸ் கூட கிடையாது. 5000 கேஸ் யார் யார் திருடணும், யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் இழுத்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனா இந்த அரசியல்வாதிகள் ஒரு 30-40 பேர் பேர்ல கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது. இந்த நாட்டுல வந்து அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒருவரும் இந்த அரசியல்வாதி ஒத்தவங்கிட்ட இருந்து பணம் பிடிச்சிருக்காங்க. 150 கோடி, 350 கோடி, 250 கோடி. இங்கிருந்து வந்து இந்த பணமெல்லாம், அவர்களெல்லாம் அந்த அமைச்சர்களை எல்லாம் மமதாவே டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. இப்ப கெஜ்ரிவால் கேஸ் எடுத்துக்கோ. இந்த அண்ணா ஹசாரே இருக்காரு, அவர் பாவம் ரொம்ப ரொம்ப சொல்வார், இப்படி ஏன் இந்த ஆள் போய் மாட்டின்றார் அவர்கிட்ட அப்படின்னு. அது ஒண்ணுமே தெரியாது பாவம். அதுக்கு ஏதாவது போட்டோ கிட்ட வந்தாக்கா சந்தோஷமா இருப்பார் அவரு. ரொம்ப ஒரு சாதுவான மனுஷன். அவரை போய் தலையில மிளகா அரைச்சு என்ன தெரியுமா, அவர் ஊருக்கு போய் ராலேகாம் சித்தின்ற ஒரு இடத்துல ஒரு குடிசையில இருக்க ஆசாமி அவர்கிட்ட போய் நீங்க ஒரு 25 நாள் நீங்க உண்ணாவிரதம் இருக்கணும், 30 நாள் உண்ணாவிரதம் இருக்கணும். உண்ணாவிரதம் இருக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு நீங்க ஒரு மாசம் உண்ணாவிரதம் இருந்து ரிஹர்சல் பண்ணுங்கன்னு சொன்னார். அந்த ரிஹர்சல் பண்ணி அதுக்கும் ஆசை பாருங்க, இந்த வயசுல அவருக்கு இது லஞ்சத்தை எதிர்த்து ஊழலை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற அவருக்கு ஆசை இருந்திருக்கலாம். ஆனா அதை உபயோகப்படுத்தியது எப்படி, ஒரு மாசம் பட்டினி இருக்க வச்சு அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து delhi யில ஒரு பெரிய ஒரு பட்டினி போராட்டம் நடந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு ரெண்டு நாள் முன்னால இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், இந்த பாபா ராம்தேவ் இவங்கெல்லாம் இதுக்கு பெரிய அளவுக்கு அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு அதுல கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்திருந்தாங்க. அந்த 1,00,000 பேருக்கு சாப்பாடு பாடு எல்லாம் கொடுத்ததெல்லாம் இவங்க தான்.
அப்போ ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களை வந்து பார்ப்பார், அவருக்கு நீங்கள் ஒரு சில ஆலோசனைகள் கொடுக்கணும், அவர் மனதில் சில கேள்விகள் இருக்குன்னு சொன்னார். சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இவர் ஜெய்சுக்லால் ஹாத்தின்னு ஒரு மந்திரி இருந்தார். அவருடைய அண்ணா பேரன் தர்ஷக் ஹாத்தின்னு பேர். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஏன் அந்த தர்ஷக் ஹாத்திங்கிற பேரை சொல்றேன் அப்படின்னாக்க, எனக்கு அந்த மீட்டிங்க்கு சாட்சி அவர் தான். இந்த கெஜ்ரிவால் வந்த உடனே இந்தியன் எக்ஸ்பிரஸ் கெஸ்ட் ஹவுஸ் தான் delhi யில் மீட் பண்ணோம். அப்போ கெஜ்ரிவால் சொன்னார், நீங்கள் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கிட்ட நான் போனேன், அந்த போஃபர்ஸ் ஊழலை 3 ஆண்டுகள் அதை உயிர்ப்பித்து வைத்து அந்த போஃபர்ஸ் ஊழல் அடிப்படையில தான் ராஜீவ்காந்தியை நீங்கள்லாம் தோக்கடிச்சிங்க. அதே மாதிரி இந்த ஊழலை எப்படி 2011 இருக்கும் 2014 வரைக்கும் எப்படி இந்த ஊழலை அந்த பேச்சை தக்க வைத்து மக்கள் மனதில் இதை ஊற வைத்து எப்படி இந்த அடிப்படையில இதை ஒரு அரசியல் பிரச்சனை ஆக்குவது, 3 ஆண்டுகள் இதை எப்படி சஸ்டைன் பண்றது, அதை உங்ககிட்ட கேட்க சொன்னாரு. இதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்துக்கு அத்துப்படியானதுனால உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். இதுக்கு ரொம்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாத்திரம் இதை செய்யல, இந்த நாட்டினுடைய எதிர்கட்சிகள் எல்லாவற்றையுமே நாங்கள் இணைத்தோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதுக்கு முதுகெலும்பாக இருந்தது, அதற்கு எல்லா விதமான உதவியும் செய்யணும். இந்தியன் எக்ஸ்பிரஸே ஒரு அப்போசிஷன் பார்ட்டி மாதிரி இருந்ததே தவிர நாங்க வந்து இந்த அரசியல்ல மாற்றம் கொண்டு வர்றதுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஐடியா கொடுக்க முடியுமே தவிர மாற்றம் கொண்டு வருவது என்பது அரசியல் கட்சிகள் தான் செய்ய முடியும். அதனால நீங்க எதிர்கட்சிகளை நீங்க இதுல இணைத்தால் தான் முடியும்.